ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
டெல்டா மாவட்டங்களில் நாளை முதல் லாரி டிரைவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இதுகுறித்து தமிழ்நாடு மாநில லாரி உரிமையாளர் சம்மேளன தலைவர் தனராஜ் கூறியதாவது:
மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனம் தமிழ்நாடு இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் 90 நாளாக எங்களுடைய வாகனத்துக்கு நிறுத்தி வச்சுருக்கிறோம். 1 லட்சம் வாகனங்கள் FC, அதாவது தகுதி சான்றிதழ் பெற முடியாமல் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வண்டி நிறுத்தியிருக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா 850 ரூபா இருந்துச்சுங்க ஃபீஸு. அதாவது ஒரு தகுதி சான்றிதழ் பெறதுக்கு 850 ரூபா இருந்த ஃபீஸை மத்திய அரசு 20 வருடங்களுக்கு மேலான வண்டிகளுக்கு 28,200 ரூபா பண்ணியிருக்கு. பல மடங்கு உயர்த்தியிருக்காங்க. இது வந்து நாங்கள் 17 நவம்பர்லேருந்து இது நடைமுறைக்கு வந்துச்சு. ஆனால் 17 நடைமுறையிலிருந்து அன்னையிலிருந்தே பார்த்தோம்னா நாங்கள் நம்முடைய அமைச்சர்களும் சரி பாராளுமன்ற உறுப்பினர்களையும் எங்களுடைய மாநில சங்கத்தினுடைய பதவியேற்பு விழாவில் கேட்டுக்கிட்டோம். அப்போவே நாங்கள் ஒரு வேலை நிறுத்தத்தை சிம்டா மூலம் அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் நம்முடைய அமைச்சர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி நாங்கள் அதை தள்ளி வச்சோம். ஆனால் இப்போ 90 நாள் ஆயிருக்கு. இது வரைக்கும் எங்களுடைய எந்த விதமான பலனும் எங்களுக்கு கிடைக்கல. அமைச்சரை சந்திச்சிருக்கோம், அதே மாதிரி போக்குவரத்துறை அமைச்சரை சந்தித்தோம், பல முறை சந்திச்சாச்சு அவரை. அதே அவர் போய்ட்டு போய் கேட்டோம்னா உள்துறை செயலாளர்கிட்ட சொல்லியிருக்கேன், முதன்மை செயலாளர்கிட்ட சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள், அல்லது Transport கமிஷனர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், போய் பாருங்கங்கிறாரு. அதையும் பார்த்தோம். ஆனால் போக்குவரத்து ஆணையாளரை பல முறை பார்த்துட்டோம். அவர் நான் உங்களுக்கு ஒரு ப்ரொபோசல் போட்டு அனுப்பிச்சிட்டேன், உள்துறை செயலாளர் தான் முடிவு எடுக்கணுங்கிறார். முதன்மை செயலாளரை போய் பார்த்தோம். அவர் வந்து கனிவோடு கேட்டுக்கிட்டார். முதன்மை செயலாளர் திரு உமாநாத் சார் அவரை பொறுத்த வரைக்கும் வேண்டாம், இல்லைங்க சீக்கிரம் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம், ஏன்னா நீங்கள் மத்திய அரசையே அணுக வேண்டியதானு கேட்டார். ஆனால் மத்திய அரசை நாங்கள் அணுக வேண்டாம். இப்போ அண்டை மாநிலமான கேரளாவில் ஃபீஸை குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி உத்தரகண்ட் மாநிலத்தில் ஒரு வருடத்துக்கு தள்ளி போட்டிருக்காங்க. அதனால் மாநில அரசே முடிவெடுக்கலாம், மத்திய அரசு அறிவித்திருந்தாலும் மாநில அரசே முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நாங்கள் இதை நம்பி இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும்ன்ட்டு எங்கள் லாரி உரிமையாளர்கிட்ட தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 1 லட்சம் வாகனங்கள் நிறுத்தியிருக்கிறோம். இன்றைக்கி 1 லட்சம் வாகனங்கள் பார்த்திங்கன்னா FC இல்லாமல், அதுவும் ஓனர்களே இயக்கிட்டு டிரைவருக்கும் ஓனர் தான் அந்த வண்டியை வச்சுருக்காங்க. 20 வருடங்களுக்கு மேலே போன வண்டிகளாக இருக்கட்டும், அவங்க எப்படி 850 ரூபா ஃபீஸ் எங்கே, 28,200 ரூபா எங்கள் ஃபீஸு. அதனால் வண்டியை இயக்க முடியாமல் இவர்களுடைய பேச்சை நம்பி, நம்முடைய அமைச்சரை பேச்சை நம்பி அடுத்தது உள்துறை செயலாளர் அவரும் சரி, முதன்மை செயலாளர்லாம் இவங்கெல்லாம் சொன்னதுனால எங்களுடைய உரிமையாளர்கள்ட்ட நாங்கள் 90 நாளாக தினமும் தினமும் எங்கள் ஆளுங்க பாவம் வண்டியை நிறுத்திக்கிட்டு பெயிண்ட் அடித்து நிறுத்தி வச்சுக்கிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வச்சுருக்கிற மாதிரி ரெண்டு வண்டி வச்சுருக்கிற உரிமையாளர்கள் தான் அத்தனை பேர் இருக்காங்க. இவங்க நாங்கள் அவங்க சொல்கிறத நாங்கள் எங்கள் உறுப்பினர்கள்ட்டையும் எங்கள் லாரி உரிமையாளர்கிட்ட சொன்னோம். இது வரைக்கும் நாங்கள் அதை ஏமாந்துட்டோம். நேற்று முதல் நாள் நேற்று முன்தினம் போக்குவரத்தினுடைய அமைச்சரையும் சந்தித்தோம். அமைச்சர் நான் உள்துறை செயலர்கிட்ட சொல்லிடுறேன், நீங்கள் போய் Transport கமிஷனரை பார்த்தீங்களாங்கிறார். எல்லாருமே அந்தந்த தேர்தல் வேலையில் அவங்க மும்முரமாக இருக்காங்க. அமைச்சராகட்டும் மற்ற எல்லாருமே தேர்தல் வேலையில் அவங்க நெருங்கிறதுனால அவங்கவுங்க வேலையில் போயிட்டு தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் விவசாயிக்கு அடுத்தது நாங்கள் லாரி தொழில் தான் அதிகமாக முதுகெலும்பாக இருக்குதுன்னு சொல்கிறோம், பெருமையாக இருக்குது. ஆனால் அமைச்சர் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு முதல்வர்களுடைய கவனத்துக்கு இது போச்சா இல்லையானே எங்களுக்கு தெரியல. ஏன்னா 90 நாட்கள் அந்த வண்டி நின்றுட்டு இருக்கு. நாங்கள் பல முறை முயற்சி பண்ணியும் எங்களால் முடியல. எங்கள் ஒரு வண்டி ரெண்டு வண்டிக்கிற வாழ்வாதாரம் இன்றைக்கி ரொம்ப கேள்விக்குறியாகி போச்சு. அதனால் நீங்கள் போய் முதன்மை செயலரை சந்தித்தோம், அவர் சொன்னார். அடுத்தது உள்துறை செயலரை சொன்னால் நீங்கள் மத்திய அரசை போய் கேட்க வேண்டியதானேங்கிறார். நாங்கள் அவர்கிட்ட இருந்து தான் உத்தரவு தான் அங்கே போயிடுச்சு, அவர் டேபிளில் தான் இருக்குது அப்படின்னு போக்குவரத்துறை ஆணையர் சொல்கிறாரு, அமைச்சர் சொல்கிறாரு. ஆனால் அவரை போய் நேற்று முந்தா நாள் பார்த்தோம்னா அவர் கூலாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? இல்லை நீங்கள் போய் மேலே போய் பார்க்க வேண்டியதானேங்கிறார். அதாவது லாரி உரிமையாளர்களோ லாரிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசுக்கு ஒரு பொருட்டை கருதலை. அதனால் எங்ககிட்டையும் இத்தனை லட்சம் குடும்பம் இருக்குது, இத்தனை லட்சம் லாரி இருக்குது, எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் கடுமையாக பாதிச்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் வெடிஞ்சா என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருந்தவங்களுக்கு மாதம் 5000ங்கிறதெல்லாம் இல்லாமல் 5000 ரூபா திடீர்னு இன்ப அதிர்ச்சி கொடுக்குறாரு மாண்புமிகு முதல்வர். ஆனால் 90 நாளாக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பேர் அதிர்ச்சி தான் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் நாலேஜுக்கு இது போச்சா போலியான்னு தெரியல. அதனால் இப்போ எங்களால் முடியாத கட்டத்தில் ஒன்றுமே எங்களால் இயக்க முடியல. அந்த சூழ்நிலையில் உருவானதுனால தான் ஃபஸ்ட்டு இப்போது டெல்டா மாவட்டங்களான அதில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருச்சி, திருவாரூர் மாவட்டங்கள்லாம் தமிழ்நாடுனுடைய நுகர்வோர் வாணிப கழகத்தினுடைய நெல்லை கூட் செட்டில் அங்கங்கே வயலில் இருக்கிற நெல்லெல்லாம் அல்லது குடோனில் இருக்கிற நெல்லெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து இங்கே சேர்த்தணும். எங்கள் லாரிகள் தான் இயங்கணும். கிட்டத்தட்ட அந்த 4 மாவட்டங்களில் இந்த பணிகள் செய்கிறது மட்டுமே சுமார் ஒரு 10,000 லாரிகளுக்கு மேலே தான் இருந்து அதை கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் வருகிற திங்கக்கிழமை காலையிலிருந்து, ஏன்னா அங்கங்கே மாவட்ட ஆட்சித் தலைவர்கள்ட்டையும் நுகர்வோர் வாணிப கழகத்தினுடைய அதிகாரிகள்கிட்டையும் நாங்கள் மனு கொடுத்துட்டோம். திடீர்னு நாளைக்கே நிறுத்தலை, 3 நாளைக்கு முன்னையே போய் அங்கே அந்தந்த மாவட்டம் 4 மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் கொடுத்தாச்சு. திங்கக்கிழமை காலையிலிருந்து டெல்டாவில் இந்த நெல் எடுக்க நுகர்வோர் வாணிப கழகத்தில் இயக்கக்கூடிய நெல்களை இயக்க போகிறதில்ல நாங்கள் லாரிகள் ஃபஸ்ட்டு. அடுத்தது தமிழகம் முழுவதும் நாங்கள் என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணோம்னா, வருகிற செவ்வாய்க்கிழமை அவசர செயற்குழு கூட்டம் நம் நாமக்கல்ல மாநிலத்தில் லாரி உரிமையாளர் சம்மேளனத்தினுடைய அவசர செயற்குழு கூட்டத்தை கூட்டிருக்கிறோம். அதில் எண்ணெயிலிருந்து நாங்கள் எங்களுடைய தமிழகம் முழுவதும் வண்டிகளை, அதாவது தமிழகம் முழுவதும்னா எல்லா வண்டிகளையுமே, இன்னும் குறிப்பாக அதில் வந்து கூட்ஸ் செட்லேருந்து ரேஷன் அரிசியோ எந்த இதுவுமே போகாது.
அந்த அளவுக்கு. ஏன்னா போகாதுன்னா அந்த வண்டிகள் தான் இதில் பாதிச்சிருக்கிறதே. லோ மாடல் வண்டிகள் தான் அதில் அதிகமாக பாதிச்சிருக்கு. இந்த பழைய வண்டிகள் எல்லாமே அவங்க தான் ஃபீஸ் கட்ட முடியாமல் தமிழகத்தில் இருந்த அந்த 1 லட்சம் வண்டிகள் அவங்களும் தான். அதனால் திங்கட்கிழமையிலேருந்து கண்டிப்பாக அது இயங்காத 5 மாவட்டத்தில் இந்த நுகர்வோர் வாணிப கழகத்துக்கு நெல் என்ன ஆனாலும் சரி நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா அந்த வண்டிகளில் FC கிடையாது, எப்படி ஓட்டுவோம்? அதனால் அங்கே கண்டிப்பாக திங்கட்கிழமையிலேருந்து நடக்குது. செவ்வாய்க்கிழமையிலிருந்து மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனத்தினுடைய செயற்குழு கூட்டத்தில் அதில் முடிவெடுக்கிறதுல என்னைக்கு கால தேதிகள் நிர்ணயிக்கப்பட்டு காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடருங்கிறது தான் கேட்டுக்கிறோம்.